இங்கே இந்த வீடியோவில் உள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணின குதிரை கண்ணாடி கதவை பார்த்ததும் குழப்பமாகி கடைசியில் அதை சுக்கு நூறாக நொறுக்கி போட்டிருக்கு. ஒரே ஒரு உதை தான், கதவு எங்கே இருக்குதுன்னு இடம் தெரியாமல் போயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஈக்களையும் கொசுக்களையும் கவர்ந்து இழுக்கிற மிஷின் மாதிரி தெரியுது. இதுக்குள்ளேருந்து நல்ல நறுமணம் வீசுறதுனால அந்த வாசனைக்கு மயங்கி அதையே சுற்றி சுற்றி வருமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் படுத்திருக்கிற ஒரு நாயை பிடிக்கிறதுக்காக மெதுவாக பதுங்கி வர ஒரு சிறுத்தையை பார்க்குறோம். காட்டு விலங்கான சிறுத்தைக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் இந்த நாய் ரொம்ப தைரியமாக செயல்பட்டு அந்த சிறுத்தை கிட்ட இருந்து லாவகமாக தப்பி வந்திருக்கு. அதோட சுற்றி இருந்தவங்க எல்லாமே கத்துனதுனால அந்த சிறுத்தை பயந்து அங்கேயே நாயை விட்டுட்டு ஓடி போயிடுச்சான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் கோடைக்காலம் தொடங்கியாச்சு, வேற என்ன பண்ணுறது, இப்படி ஏதாவது பண்ணி தான் உடம்பு சூடை குறைச்சிக்கணும். இங்கே பெரிய அண்டா நிறைய தண்ணி எடுத்து வச்சிருந்தா இந்த நாய் பாருங்க அழகா குதூகலமாக உள்ளே போய் குளிச்சுட்டு வருது. வெயிலில் சுற்றுறதை விட இந்த அண்டாக்குள்ளே இருக்கிறதே ரொம்ப சுகமாக இருக்குது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே கறியெல்லாம் தொங்க போட்டிருக்காங்க. துணி காய போடுற மாதிரி கிளிப்பு மாட்டி தொங்க போட்டிருக்கிற இதை பார்த்ததுக்கப்புறம் இந்த பூனை சும்மா இருக்குமா? பூனைக்கு எட்டாம உயரத்தில் தான் போட்டிருக்காங்க. ஆனாலும் இது ஜம்ப் பண்ணி எப்படியாவது அந்த கறியை டேஸ்ட் பண்ணியிருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த குட்டி பூனையும் ரொம்ப திறமசாலி தான். பக்கத்தில் போய் மெதுவாக அந்த பறவையை தூக்கிட்டு வந்திருக்கு. பதுங்கி போகிறதுல இந்த பூனைகள் பெரிய கில்லாடி தான். ஒரு செகண்ட் பார்த்துருந்தாலும் இந்த பறவை ஈஸியாக பறந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அந்த பூனை கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் எப்படி இவ்வளோ பக்கத்தில் போய் தூக்கியிருக்கு. இன்னைக்கு இந்த பூனைக்குட்டிக்கு நல்ல விருந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த பூனையும் புதருக்குள்ளே போன மாதிரி தெரிஞ்சுது. அப்படியே ஒரு பறவையை அள்ளி தூக்கிட்டு வருது. வேட்டையாடுறதுல காட்டு விலங்குகளுக்கு இந்த பூனைகளும் கொஞ்சமும் சளைச்சதில்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், கடற்கரையை வேடிக்கை பார்க்க போன இடத்துல இவ்வளோ கொத்து கொத்தான மீன்கள் நம்ம பக்கத்திலே துள்ளி துள்ளி வந்தால் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக தானே இருக்கும். ஆழ்கடலில் இருக்கிற சுறாவும் கடற்கரை மணல் வர தொட்டு பார்த்துட்டு போகுது. ஒரு மீனையாவது கேட்ச் பிடிச்சிடலான்னு எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தண்ணிக்குள்ளே இருந்த மீன் எப்படி வெளியே வந்து இந்த பழத்தை பறித்து கொண்டு போகுது பாருங்க. உள்ளேருந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த மீனுக்கு எப்படியாவது அதை கொத்தி தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு. மீன் ஜம்ப் பண்றதுல பெரிய கில்லாடியா இருக்கும் போலயே தண்ணியை விட்டு வெளியே வந்து டைவ் அடிச்சுட்டு உள்ள போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பக்கத்து வீட்டுக்காரரை முறைச்சு பார்த்த ஒரு பூனையை தான் பாக்குறோம். கொழு கொழுன்னு அமுல் பேபி மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு அழகா, பார்வை தான் வில்லத்தனமா இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ஒரு பூனை எலியை தூரத்தில் பார்த்ததும் வேக வேகமாக ஓடி வந்திருக்கு அதை பிடிக்கிறதுக்காக. ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு, எலியை பிடிக்கிறது மட்டும்தான் பாக்கி. ஆனாலும் இவ்வளோ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் சும்மா இருக்குது பாருங்க. ஓடுற எலியை துரத்தி பிடிக்கிறது தானே வழக்கம். ஆனால் இந்த எலி சத்தம் இல்லாமல் நிற்கிறத பார்த்து இந்த பூனையே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. ஆனால் புத்திசாலி பூனை தான் ஓடுற மாதிரி ஓடி அப்படியே கால்வாய்க்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் கோழி பண்ணையில் இருக்கிறவர் இதய மாதிரி ஒரு பெரிய படமே வரைஞ்சி போட்டிருக்கிறாரு. வரக்கூடிய கோழிகள் எல்லாமே எவ்வளோ புத்திசாலித்தனமாக அந்த லைனை ஃபாலோ பண்ணி உட்காந்துருக்கு பாருங்க.
இரையை அதுக்கு மேலே போட்டதுனால கரெக்டாக அதை சுற்றி இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் இந்த நாய்க்கிட்ட வந்து சேட்டை பண்ணிட்டே இருக்கிற ஒரு கோழி குஞ்சை தான் பார்க்குறோம். பொறுமை இழந்து போன டாகு கோழி குஞ்சு தூக்கி வாயில கவ்வி வச்சிருக்கு. வீட்டில் இருக்கிறவங்க கீழே விட சொன்னதும் ரொம்ப பத்திரமா கீழே விட்டுருக்கு. கொஞ்சம் அன்பான டாகு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கரையோரத்தில் படுத்திருந்த ஒரு அன்னப்பறவையை பார்த்து வேகமா ஓடி வந்து பிடிச்ச ஒரு முதலையை தான் பார்க்குறோம். இந்த அன்னப்பறவை இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. முதலையோட தாக்குதல் இப்படிதான் எதிர்பாராத விதமா இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப சேட்டைக்கார ஒரு டாக் தான் பார்க்குறோம். தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. அது இஷ்டத்துக்கு எல்லா செடியையும் பிடுங்கி பிடுங்கி கீழே போட்டு வேகமா விறுவிறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்குதான். கூடவே இன்னொரு குட்டி நாயும் சேர்ந்துருக்கு. எல்லாம் குரூப்பா தான் இந்த வேலையை செய்யுது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல எருமை மாடு கூட்டத்துக்குள்ள நுழைஞ்ச ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். கூட்டத்தோடு இருந்தா ஒரு தனி தைரியம் வரதானே செய்யும். அதனாலதான் சிங்கமே வந்தாலும் எதிர்த்து அனுப்பியிருக்கு. சிக்கவே மாட்டேன்னு ஒரே கொம்புல தூக்கி வீசிட்டு ஓடி போகுது பாருங்க.